அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு மிக முக்கியமான தலைப்பு. வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப நாமும் போட்டி போட வேண்டிய சூழ்நிலை உருவாகிக் கொண்டே போகிறது. சமீப காலத்தில் மக்களால் அதிகம் தேடப்படும் விஷயமும் அதிகம் பேசப்படும் விஷயமும் ஏ ஐ என்ற டெக்னாலஜி பற்றிதான். பெற்றோர்கள் தன் மகனையும் மகளையும் ஏ ஐ தொழில்நுட்ப படிப்பை படிக்க வைத்து பெரும் வசதி வாய்ப்புகளும் பேர் புகழும் அடைந்துவிடலாம் என்ற கனவுகளோடுதான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனாலும் ஜோதிடம் எனும் மகா மகத்துவம் பொருந்திய சாஸ்திரம் ஆனது எந்தவொரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்டாலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு பரம ரகசியம். இன்றைய நவீன காலகட்டங்கள் ஏற்கனவே சொல்லப்பட்ட மூல நூல்களில் இருந்த தகவல்கள் டோட் அதற்கு பிறகு வாழ்ந்த குருமார்களின் தகவல்கள், தற்போது பயணித்துக் கொண்டுள்ள ஜோதிடர்களின் தகவல்கள் என அனைத்தையும் சேகரித்து என்ன கேட்கிறோமோ அதற்கான பதிலை உடனடியாக தந்துவிடும். இது மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஆகச் சிறந்த விஞ்ஞான வளர்ச்சி என்றுதான் சொல்ல வேண்டும். ஜோதிடம் என்பது ராசிபலன் சொல்வது, உடன் பிறந்தவர்களைப் பற்றி சொல்வது, முற்பிறவிகளைப் பற்றி சொல்வது, பரிகாரத்தை செய்வது, தாந்திரீகம் மாந்திரீகம் என்று பல வழிகளைக் கொண்டு மக்களை மாற்றும் செயல்கள் இல்லை. சில நபர்களால் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஜோதிட சாஸ்திரம் என்பது மெய் ஞானத்தின் ஒரு வெளிப்பாடு, எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய காலக்கண்ணாடி. அது கிரகத்தை உள் உணர்வோடு கிரகித்த சில மெய் ஞானிகளால் உருவாக்கப்பட்டது. அன்று அரசர்கள் ஜோதிட சாஸ்திரத்தை முறையாக பயன்படுத்தினார்கள். எதிர்கால நிலை என்ன, பஞ்சம் வருமா, அண்டை நாட்டு அரசன் போர் தொடுப்பான அதற்கான சூழ்நிலைகள் எப்படி இருக்கும், அதற்கான தகுதிகள் எப்படி வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று துல்லியமாக கனைத்து கால சூழ்நிலைக்கு ஏற்ற படைத்துச் சென்று வெற்றி பெற்று வாகை சூடினார்கள். எதிர்கால சூழ்நிலையை கண்டறிந்து அதற்கு தகுந்தாற்போல் தன்னை மாற்றிக்கொள்ளவும் வாழ்க்கையில் வெற்றி பெறவும் மெய்ஞானத்தை உணர்ந்த ஒரு ஜோதிடன் எல்லோருக்கும் கட்டாயம் தேவைப்படுவார். நான் உங்களுக்கு நல்ல ஜோதிட வழிகாட்டியாக இருப்பேன். வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிட கலை. உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை தேவைப்பட்டால் தொன்னூற்று மூன்று அறுபத்தாறு அறுபத்தாறு அறுபத்திரண்டு இருபது என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.